பாஜக போட்டியிட உள்ள உத்தேச தொகுதிகள் பட்டியல்: நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர், திருநெல்வேலி, தென்காசி, வாசுதேவநல்லூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், சாத்தூர், பரமக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், காரைக்குடி, மதுரை வடக்கு, போடிநாயக்கனூர், திருவையாறு, பழனி, தாராபுரம், அரவக்குறிச்சி, மொடக்குறிச்சி, நாமக்கல், திருச்செங்கோடு, கோவை மேற்கு, கோவை வடக்கு, திருப்பூர் வடக்கு, உதகமண்டலம், ஈரோடு மேற்கு, திட்டக்குடி, காட்டுமன்னார்கோவில், திருக்கோயிலூர், செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்பூர், திருவண்ணாமலை, தளி, ஓசூர், துறைமுகம், ஆயிரம் விளக்கு, விருகம்பாக்கம். பாமக போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள் பட்டியல்: விக்கிரவாண்டி, மயிலம், பென்னாகரம், தருமபுரி, சேலம் மேற்கு, மேட்டூர், கீழ்பென்னாத்தூர், செஞ்சி, ஜெயங்கொண்டம், திருப்போரூர், உளுந்தூர்பேட்டை, ஆத்தூர், ஆற்காடு, திருப்பத்தூர், மயிலாடுதுறை, விருத்தாசலம், சோளிங்கர், கீழ்வேளூர், காஞ்சிபுரம், கும்மிடிப்பூண்டி, சங்கராபுரம், வந்தவாசி, கும்பகோணம், செங்கம். அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் உத்தேச தொகுதிகள்: கட்சி அமமுக சைதாப்பேட்டை, ஆர். கே. நகர், கடையநல்லூர், மடத்துக்குளம், உசிலம்பட்டி, திருப்பூர் தெற்கு, ஸ்ரீரங்கம். கட்சி தமாக ஈரோடு கிழக்கு பாபநாசம். கட்சி புதிய தமிழகம் ஒட்டப்பிடாரம் வால்பாறை.
கட்சி இந்திய ஜனநாயக கட்சி, அரியலூர் திருவாடானை. கட்சி தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், பாளையங்கோட்டை. புரட்சி பாரதம் கட்சி, கே வி குப்பம். புதிய நீதி கட்சி, ஆரணி.